இந்த வருஷம் இங்கே அடிக்கிற வெயில மாதிரி நான் பார்த்தது இல்லை. எனக்கு 46 வயதாச்சு. 46 வயதுக்கே இந்த வருஷம் தான் இந்த வெயிலை பார்த்தேன்.
கடவுளே, இந்த இதோட சாக போகிறோம் போல கிடக்கு. நாங்கள் வயசு போனவையெல்லாம் சின்ன குழந்தைகள் அது இதுகளெல்லாம் பத்தியால்.
வயது கூடினாக்கள் கொஞ்சம் இந்த வெயிலுக்கு கவனமாக இருக்கணும். அடிக்கடி தண்ணியெல்லாம் குடிக்குங்கோ.
இருக்க வேணும். காரணம் என்னென்றால் களைப்பு டக்குன்னு வெயிலுக்கு வரைக்கும் டக்குன்னு களைப்பு வரும்.
ஓ, பேக்கில் தண்ணியை கொண்டு திரியுங்கோ.
மனிதனை விட ஜீவராசிகளே தண்ணி இல்லாமல் தவிக்கிற ஒரு காலகட்டமாக தான் இன்றைக்கு இருக்குது.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வெந்து கொதிக்கிறது குடநாடு, வெந்து கொதிக்கிறது குடாநாடு. இந்த வேளையில் பலதரப்பட்ட மக்களின் மனநிலைகளை அறியும் நோக்குடன் அவர்களை அணுகிய போது முதல் கட்டமாக விவசாயம் செய்யும் ஐயா ஒருவரை சந்தித்த போது பல கருத்துக்களை வெளியிட்டார். ஆனால் வீடியோ பதிவு செய்ய முனைந்த போது கருத்து கூற மறுத்துவிட்டார். இருந்தபோதும் அவருடைய கருத்துக்களை நான் இங்கே சொல்லுகின்றேன். தம்பி, தாங்க முடியாத கடும் வெப்பம் ராசா. 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைக்கிறேன் நான். இப்போ கடும் வெப்பத்தால் 2 நாளைக்கு ஒருக்கா இறைக்க வேண்டியதாக கிடக்கு. மண்ணெண்ணெய்க்கு எங்கே போகிறது? பயிரெல்லாம் வாடி போச்சு. மிளகாயும் விலை குறைஞ்சு போச்சுது. கூலியும் கொடுக்க கட்டாது. தனக்கு 5 லட்சத்துக்கு மேலே நட்டமடா தம்பி என்றார். அந்த நிலையில் இங்கே உங்களுக்கு என்னென்று நான் வீடியோவுக்கு போஸ் தாரது தம்பி என்றார். சரி ஐயா, பரவாயில்லை என்று விடைபெற்றேன். வாங்க ஏனையோரின் விரும்பல்களை பார்ப்போம். அதற்கு முன்னர் C.N.H.Charles என்ற எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
முருகன் வேலு.
என்னென்னா நாங்கள் இப்போ வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து யாழ்ப்பாண இப்போ வெயிலை பற்றி ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டுக்கொண்டு வாரோம்.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வருஷம் இப்படி ஒரு வெயில்?
இதுக்கு அதெல்லாம் கஷ்டகாலமாக இருக்குது. வயசு போன ஆட்கள் நடக்க முடியாமல் கடை சாப்பாடு போகாது, வேர்வை தன்மை, பிள்ளைகள் வருங்காலங்கள், சின்ன பிள்ளைங்க கஷ்ட துன்பங்கள், ஆடு மாடுகள் கஷ்ட துன்பங்கள், சாப்பாடு அப்படி பல பிரச்சனைகள் உருவாப்படுகின்ற வெயில் நோக்கியால்.
இப்போ எங்கே வலிக்கிட்டீங்க? ஆ ம்
இவன் சின்னவன்
டியூஷனுக்கு ஏற்றிட்டு போகிறீங்களா?
ஓ
ஏன் மோட்டார் சைக்கிள் இல்லையோ?
மோட்டர் சைக்கிள் இருந்தாலும் இப்போ எங்களுக்கு வயசு போனது இனி அதை பாவிக்க முடியாது. அதெல்லாம் கட்டாடி கட்டாச்சு.
சைக்கிள் ஓடுறது பெரிய சவால் தானே அந்த வெயிலுக்கு இப்போ.
இருந்தாலும் பிள்ளைகள் வருங்காலம் பாழாகக்கூடாது.
ஓ அது சரி.
நாங்களாம் கெட்டு போயிட்டா பிள்ளை விடக்கூடாது, அந்த லெவலுக்கு போகிறோம்.
ம்.
ஆனால் சரியான லெவலுக்கு இந்த வெக்கையை பற்றி இன்னும் எனக்கு விளங்குது இல்லை. எங்களோட வயசுக்கு இப்போ 70 வயசு, இப்போ இவ்வளோ இப்படி ஒரு நிலையை நாங்கள் அறிய இல்லை. ஆனால் அதுக்கான அறிகுறியை பற்றி காலநிலை தான் சம்பாதிக்கணும்.
அதான் இப்போ யாழ்ப்பாணத்து வெயில் வெப்பநிலை வந்து சவுதி அரேபியா அங்கால அரபு நாடுகளின் இதுக்கு கிட்ட வந்துருத்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா 56 டிகிரி சொல்லி நான் வெளிநாடு நான் சவுதி என்ன அவங்க வந்து அந்த அவங்களோட ஜீவம் தானே, அவங்களோட இது வாழ வளம் தானே அது.
ஆ. ஆமாம்.
அந்த நேரத்தில் இந்த கஞ்சா மாடு இதை மாடி இந்த நெருப்பு எரியும். அப்போ ஹெலிகாப்டரெல்லாம் தண்ணி ஊற்றுறோம்.
அதான் நீங்கள் வயது கூடினாக்கள் கொஞ்சம் இந்த வெயிலுக்கு கவனமாக இருக்கணும்.
அப்படி நிலை
என்ன அடிக்கடி தண்ணியெல்லாம் குடிக்குங்கோ.
இருக்க வேணும். காரணம் என்னென்றால் களைப்பு டக்குன்னு வெயிலுக்கு வரைக்கும் டக்குன்னு களைப்பு வரும்.
ஓ. பேக்கில் தண்ணியை கொண்டு திரியுங்கோ.
தண்ணி தான் குடிக்கிறோம். ஒரு நாளைக்கு நான் 5 லிட்டர் தண்ணி குடிப்பேன்.
ம்.
நிலைமை அப்படி இருக்கு, ஒன்றும் செய்யல.
ஆ.
அந்த நிலை எதிர்பார்த்தேன் நான். அங்கேயே நிலை மாண்ட பண்ணால இந்த வெப்பம் கொஞ்சம் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மோசம்.
சரி ஐயா, நன்றி உங்களுடைய இதுக்கு.
Okay okay okay.
சரி, ஓகே.
மக்கள் இந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த சகல ஜீவராசிகளும் வெப்பத்தை தாங்க முடியாது. அதே நேரம் வயோதிபர்கள் இன்றைக்கெல்லாம் பேப்பர்லேயோ நியூஸ்லேயோ வருது, நாலு பேர் 5 பேர் மரணித்து முட்டினமண்டு. அப்போ அதே நேரம் என்ன, நானும் ஒரு வயோதிப தாய் தான், ஆனால் கடும் வெயில் எந்த நேரமும் தண்ணி குடிக்கணும் என்ற நிலைமையில தான் இருக்கிறோம். அடுத்தது இந்த போக்குவரத்துகள் எல்லாம் வெக்கையால் வெளிக்கிட்டு போகவே முடியாத ஒரு துப்பாக்கிய நிலைக்கு தான் நாங்கள். மனிதனை விட ஜீவராசிகளே தண்ணி இல்லாமல் தவிக்கிற ஒரு காலகட்டமாக தான் இன்றைக்கு இருக்குது. நாங்கள் எப்படியும் மனிதனானவன் எப்படியும் சமாளித்து கொண்டு போகலாம். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் எந்த வழியாலேயும் அதை ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு பிரச்சனையாகத்தான் எங்களுக்கு இருக்கின்றது.
எந்த காலத்துல வந்து
வரலாற்றிலேயே இப்போ இந்த வருடம்தான், இந்த வருடம் மாத்திரம்தான் இப்படியான ஒரு வெக்க. எந்த வயசு எனக்கு இந்த 74 வயசு, இந்த வயசுலேயே நாங்கள் இவ்வளவு காலத்துல இதை சந்திக்கல இப்படி ஒரு வெக்க. ஆனா வெள்ளப்பெருக்கு அது சுனாமி அதுண்டெல்லாம் வந்தது. ஆனா இந்த நிலைமையில இந்த வெக்க வெறும் ஒட்டு வழியிலேயும் நிவிர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
உங்களுக்கு என்ன மாதிரி இந்த கடை இருக்கவே
இருக்கலாம் ரோட்டு கிட்டனா அந்த ரோட்ல பிடிக்கிற வெக்க இங்க உள்ளுக்கு தான் அடிக்கும், உள்ளுக்கு தான் அடிக்கும். அப்ப இங்கேயும் இருக்கல. நாங்கள் பெரும்பாலும் அதை போய் பேனுக்குள்ள இருக்கிறது அப்படி என்று தான் சமாளிச்சு கொண்டு போறோமே.
ஃபேன் இல்லாட்டி சரி.
பான் இல்லாட்டி இருக்கல. அது பேனுமே ஒரு வெக்க தான், அதுவும் ஒரு வெக்க தான்.
ஓ.
ஆனா என்ன செய்யறது, ஒரு வழி இல்லாமல் ஏதோ சமாளிக்கத்தானே வேணும் என்றபடியால் சமாளிச்சு கொண்டு போறதான்.
வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம் அண்ணா. நல்ல சுகம்.
வெயில்லாம் கடுவல் என்ன?
வெயில் அடிக்கிற அடியில் பொசுங்கி போகிறோம்.
நாங்கள் என்னென்னா இன்றைக்கு இந்த எங்களை சேனலில் வந்து இந்த வெயிலை பற்றி தான் ஒவ்வொரு தொழில் மட்டக்காரர்கிட்ட வந்து விசாரித்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் லேபராக வேலை செய்கிறீங்க என்ன?
இல்லை வர்றாரு
எப்படி இருக்குது வெயில் உங்களோட தொழிலோட?
வெயிலா? 18 வருஷமாக சவுதியில் இருந்தாங்கண்ணா. சவுதி கட்டாரில் தான் வெயில் கூட. இந்த வருஷம் இஞ்சி அடிக்கிற வெயிலை மாதிரி நான் பார்த்தது இல்லை. எனக்கு 46 வயதாச்சு. 46 வயதுக்கே இந்த வருஷம் தான் இந்த வெயிலை பார்த்தேன். 5 வருஷத்துக்கு முன்னே வந்துட்டு வெயில்ன்றாங்க. நான் அந்த மூட்டை எல்லாம் நாட்டில் சவுதியில் இருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம்.
எங்களுக்கே இப்போ திடீரென்னு ஒரு டவுட் ஒன்று வருது. இப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் நிற்கிறோமோ இல்லை கட்டாரில் நிற்கிறோமோ எங்கேயும் வந்து?
ஆனால் கட்டாரை விட மோசமாக தான் நான் பார்க்குறேன். இந்த பாருங்க பறைக்க அங்கே வெயில் அடித்தா நிறத்து வருவாங்க. இங்கே வெயில் அடிக்க பாருங்க எப்படி ஓடுறோம்.
அங்கே சரி, அங்கே வேலை செய்கிற டைமில் தானே வைக்க, மற்ற நேரம் ரூமில் உங்களுக்கு ஏசி இருக்கு மேனே.
ரூமில் என்றாலும் என்ன, நாங்கள் 6 மணிக்கு போகிறது. சில நாளெல்லாம் வந்து 4 விடிய காலமே 4 மணிக்கு நான் வேலைக்கு போனேன்னு சொன்னால் 7-8 மணி நைட் செய்தும் நாங்கள் போகிறது ரூமுக்கு போகிறது. ரூமால் வந்தால் அந்த 4-5 மணி நேரம் தான் நாங்கள் நிற்கிறோம். இங்கே வந்து 8 அவர் வேலை செய்துட்டு போய் தூங்கலாமே, அவ்வளோ சூடு, மேலெல்லாம் பருவெல்லாம் போட்டு எல்லாம் ஒரே எரிச்சல்.
அதுதான் என்ன உங்களுக்கு இந்த வெயில் டைமில் வந்து இடைவெளி எதுவும் தாராங்களோ ஸ்பெஷலாக? இப்போ வெயில் கூட தானே,
ஸ்பெஷலாக ஒன்றுமே கிடைக்காது.
சம்பளத்தில் எதுவும் கூட அப்படி?
சம்பளத்திலேயும் ஒன்றும் ஒரு 8 அவர் ரெண்டா 8 அவர் டியூட்டி எல்லாம் வெயில் கொஞ்சம் சூடு கூடுதுன்ற உடனே எல்லாரும் ரூமுக்கு கிடப்பாங்க.
ஆ.
இங்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை.
இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் பொருளாதாரம் சரியான விலைகள் எல்லாம் கூட தானே, வேலையால் இல்லாமலே நிறைய பேர் இருக்காங்க.
இங்கே வந்து நாங்கள் இன்றைக்கு 2500 ரூபா காசு உழைச்சா இந்த சூட்டுக்கே சரி, இந்த வெயிலுக்கு நாங்கள் போய் இந்த 2500 ரூபா காசு கொண்டு போனால் தான் வீட்டை சமைக்கலாம். நாங்கள் இப்போ சூடடிக்கு தண்ணி போட்டு நாங்கள் இங்கே இருந்த மாட்டேன்னா வீட்டை நெருப்பு பத்தாது.
நீங்கள் இங்கே நெருப்பில் பார்த்தீங்கன்னா தான் வீட்டை அடுப்பு பார்த்து மேலே.
அங்கே நெருப்பு பத்தும்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 4 பேர்.
இப்போ எத்தனை வயசு ஆயிடுது உங்களுக்கு?
எனக்கு 46 வயது.
46 வயசு. இப்போ இந்த வெயிலால் வந்து கூடுதலாக பாதிக்கப்பட்டது வந்து வெளி வேலை செய்கிறார்கள் என்ன கூடுதலாக லேபர்ஸ்?
லேபர்ஸ் தான். நான் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு விவசாயி பாதிக்கப்பட்டிருக்கான்.
ம்.
விவசாயத்துக்கு இன்றைக்கு தண்ணி கட்டினாண்டா நாளைக்கு அந்த விவசாயம் காஞ்சி போகும்.
ஓ,
ஒன்றுமே கிடைக்குது இல்லை. ஒன்று 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டுறத 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி கட்டுறாங்க. அந்த தூரம் சூடு வந்து கொண்டிருக்கு. அவ்வளோ தூரம் சூடு அடிக்குது.
அதுதானே
இது யார் செய்த குற்றம்னு எங்களுக்கு தெரியாது.
எல்லாம் இயற்கையை நீங்கள் வந்து நீங்கள் இல்லை எல்லாருமே இயற்கையை வந்து நண்பனாக யோசிக்காமல் தேவையில்லாத வேலைகளை பார்த்தா இன்றைக்கு இப்படி இருக்கிறோம்.
அப்படி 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 என்ன சொல்லலாம். எப்படி என்ன சொன்னால், இப்போ வந்து யாழ்ப்பாணத்திலேயோ ஸ்ரீலங்காவில் மோசம், அதுதான் வந்த பிரச்சனை.
ம்
எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லா இடத்தையும் மோசம் நடந்துன்றது.
ம்
அதை விட பொம்பளை புள்ளிகளோ ஆம்பளை புள்ளிகளோ கட்டுப்பாடு இல்லை. அதனால தான் இந்த லாபம் தெய்வம் பொறுக்க முடியாம தான் இந்த லாபத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ம்.
வேறு எந்த வித பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ காலம் இருந்தது அந்த நேரத்து ஆக்கெல்லாம் இருந்தவங்க தான். அந்த நேரத்தாக இருந்திருக்காங்க, முட்டையும் சாப்பிட்ருக்காங்க, மரவள்ளி கிழங்க சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு வருத்தம் இல்லை. இப்போ பாருங்க, எல்லாருக்கும் வருத்தம். இந்த நோயால் எத்தனை பேர் செத்து போகிறாங்க, எத்தனை பேர் பாதிக்க போகிறாங்க. இந்த ரோட்டில் நான் பார்க்க எத்தனை புள்ளிகளை இந்த வெயிலுக்களால் கொண்டு போகிறாங்க.
இன்றைக்கு நியூஸில் இருந்துச்சு தானே, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் வந்து செத்துருக்காங்களேன்னு சொல்லி.
யாழ்ப்பாணம் 2 பேர் போயிருக்கிற மட்டும் சொல்லி
நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நடுக வெயிலில் வேலை செய்கிறது.
கவனமாக இருந்தால் வீட்டை போய்க்காதுங்க. இப்போ கவனமாக இருக்கட்டுன்னா இப்படி நாங்கள் வீட்டை இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
ம்.
வேலையாண்ட வந்தால் வேலை செய்யணும். முதலாளிக்கும் தோற்றக்கூடாது, முதலாளியே நாங்கள் பார்க்கணும்.
மேஸ்.
முதலாளியும் எங்களை நம்பி தான் முதலாளி இருக்கிறார், முதலாளியை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
அப்போ முதலாளிக்கு கொஞ்சம் நாங்கள் விசுவாசம் குறைஞ்சாலும் முதலாளியும் போனால் நாங்களும் போனோம்,
பிறகு அடுத்த வேலையும் கிடைக்காது நாளுக்கு.
அடுத்த வேலையும் கிடைக்காது. இப்போ இன்றைக்கு வேலைக்கு வந்தால் நாளைக்கு வர சொல்லி சொல்லணும். எங்களோட வேலையை பார்த்து நாளைக்கு வர வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு ஒரு முதலாளிகிட்ட வேலையை பார்த்து அது சூடு அடிக்குது, இவ்வளோ வெயில், அதெல்லாம் முதலாளிக்கும் தெரியாது, காசுக்கும் தெரியாது, காசுக்கும் தெரியாது, முதலாளிக்கும் தெரியாது. எங்களுக்கு வந்து சூடை பற்றி நாங்கள் பார்க்குறோம். இந்த பாருங்க, இந்த ஹெல்மெட்டு போடாம விட்டா இந்த வெயிலுக்கு நிற்க முடியுமா?
இந்த வெயிலுக்கே இந்த ஹெல்மெட்டையும் போட்டு ஜாக்கெட்டையும் போட்டால் அவ்வளோ ஹீட்டாக இருக்குமாண்ணா.
ஒன்றும் செய்யலை. இது போடாம விட்டா பெரிய பிரச்சனை. இப்போ பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க, டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாம் வருவாங்க, சேஃப்டி வருவாங்க. வந்தால் பிரச்சனை. இது போடாம விட்டால் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை, எங்களுக்கும் பிரச்சனை. வெயிலுக்கு இந்த வெயிலில் என்ன நீங்கள் சொன்னால் மாட்டீங்க. நேற்று ஏழாம போச்சு, நாங்கள் போய் படுத்து அந்த அளவு சூடு. இது உடைச்சி கொண்டு நிற்க தலையை சுற்றி கொண்டு வந்துட்டு இதுல இருந்து தலையை சுற்றி விழுந்தா வெளியால் தான் போகணும், ஒன்றும் செய்யலாம்.
அதுதானே.
ஆழம் மறக்க வேண்டியாது. இதுலேருந்து கீழே போனால் ஆழம் மறக்கத்தான் போகணும், வேறு வழி இல்லையே.
வணக்கம் அம்மா.
வணக்கம் தம்பி.
நீங்கள் என்ன பேர் உங்களை?
ஜெசிந்தா.
எத்தனை வயசு உங்களுக்கு?
76 வயசுல இப்போ.
இந்த உஷ்ணத்தை பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஐயோ கடவுளே, இந்த இதோட சாக போகிறோம் போல கிடக்கு. நாங்கள் வயசு போனவையெல்லாம் சின்ன குழந்தைகள் அது இதுகளெல்லாம் வெக்கையால் ஃபேனை போட்டாலும் வெக்க காற்று தான். ஃபேன் கூட ஃபுல்லாக விட்டாலும் இரைச்சல், இரைச்சலுக்கு சத்தத்துக்கு நித்திரையும் குழம்புது. அப்போ என்ன செய்கிறது தம்பி?
உங்களோட காலத்தில் இப்படி வெயில கண்டனீங்களா?
ஐயோ இல்லை தம்பி, இல்லை இல்லை. ஐயோ நாங்கள் இப்படி வெயில காணையில் இந்த வெக்கையெல்லாம் என்ன செய்கிறது என்னென்று சொல்கிறேன்னு தெரியாமல் கிட தம்பி. இந்த வேலை கூலி வேலைகள், மேசன் வேலை, வெயில் கண்டு செய்கிறதுகளெல்லாம் என்ன பாடுபடுங்களேன்னு அந்த காசு.
சவுதி கட்டாரமா இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ சவுதி கட்டார் மாதிரி தான் இந்த வெயில்.
அப்போ அந்த சவுதி கட்டார் வழி அந்த கிழக்கு நாடுகளில் எங்களை ஆக்கள்லாம் அவ்வளோ வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா?
மத்திய கிழக்கு நாடு.
இப்படி இருக்குமாட்டேன்.
நானும் மத்திய கிழக்கு நாட்டுக்கு போய் வந்தேன். நான் ராசா கட்டாருக்கு ஓமானுக்கு போனேன்.
அப்போ எத்தனை ஆண்டு,
ஓமானுக்கு போனது 85 86இல்.
எத்தனை வருஷம் இருக்கும்? ஆ,
கட்டாருக்கு போனது இப்போ ஒரு 12 வருஷம்.
அங்கത്തെ வெயிலும் என்ன, அங்கത്തെ வெயில் என்ன?
வெயிலோ உணவு வெயில் காற்று அடிக்கும், வெயிலோடு தான் காற்று, வெயில் காற்று தான்.
ம், வெயில் காற்று. இது காற்று அடிக்குதா? இந்த
இந்த ஒரு மரம் வாடையில், ஒரு மரம் வாடையில் வைகாசி பிறந்தால் காற்று அடிக்கும்.
மரங்களே அசையுது இல்லை. ஆ,
இன்னும் காற்று தொடங்கையில். வேறு என்ன ஐயா சொல்கிறது? தண்ணி தண்ணி தான், தண்ணி தண்ணி தான் குடிக்கணும்.
நல்லா தண்ணியை குடிங்க. ஆ, தண்ணியை குடித்தா தான் வருத்தங்கள்.
எங்களுக்கு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் அதுகள் குடிக்க மனம் பெறாத இனிப்பு சத்து இனிப்பு வேண்டாம்.
தண்ணியை குடிங்க நல்லா. தண்ணியில் கிணத்துல இருக்குதா தண்ணீர்?
ஓ நல்ல காலம் கிணறுகள் பத்து அந்த வெயிலுக்கு.
ஆ.
இல்லாட்டா கிணறும் பத்துனா ஜனங்கள் அதோ பாதிகள். நாங்கள் எங்களுக்கே இப்படி களைப்பாக்கிறார். இந்த மிருகங்களுக்கு இப்படி இருக்கும்னா தண்ணி குடிக்கிற பேர் வந்து ஒவ்வொரு நாளும் தண்ணி அடிக்க வேண்டியதாக கிடக்கு. ஒரு நாளும் தண்ணி அடித்தா தான் கொஞ்சம் பச்சை பசேருண்டு நிற்கும். என்ன செய்கிறோன்னு தெரியாமல் முழுக்கிறோம். எல்லாரும் பயப்படுத்தி நம்ம வயசு போனாக்கள்லாம் கவனமாக இருக்கணும் இருக்கணுமென்ட்டு நல்லா தண்ணியை குடிங்க, நல்லா சாப்பிட வேணுமென்று சொல்லினா என்னத்தை சாப்பிட்றது? தண்ணியை குடித்தா இந்த என்னத்தை என்ன சாப்பிட்றது? வயிறு ஊதி போயிடும். இப்படியே இருக்கிறோம்.